ஏனுங்க உங்கள் கொழுந்தியா கூப்பிட்ருந்தா.
எதுக்கு? என்னைவா?
எங்கள் தங்கச்சி தான். தங்கச்சிங்க கூட அவ்வளோ ஒரு சந்தோஷம் கொழுந்தியாங்க முடி.
ஆமாம், இன்னும் இருக்காதா?
ம் ம்.
நான் பொண்ணு கட்டினது உன் கொழுந்தையால பார்த்து தான் கட்டினேன், உன்னை பார்த்தா கட்டினேன்.
இல்லைன்னா பேசவே மாட்டீங்க.
அவள் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருந்தா அவளை பார்த்துட்டு தான் சரி நீ அழகாக இருப்பேன்னு கட்டினேன்.
அதான் அதான்.
அப்படித்தான் கட்டினேன்.
கொழுந்தியா எப்படி 9வது படிக்கையில் சூப்பராக இருந்தால் அதை பார்த்ததும் சரி அக்கா இப்படித்தான் இருப்பா அப்படின்னு கட்டிட்டீங்க.
ஆ, அப்படி. ஆமாம், அப்புறம் தானே தெரியுது.
ம். போய் வாத்தியாரையெல்லாம் போய் கேட்டு வந்தீங்க.
வாத்தியாரையும் கேட்பேன், வாத்தியார் அம்மாவையும் கேட்பேன்.
அதான் வாத்தியார் போய் எங்கள் கொழுந்தியா இங்கே இருக்கிறா, அவள் எப்படி இருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்துருக்குறீங்க.
ஆமாம், அப்படித்தான் பார்த்தேன்.
ம் ம்.
அதெல்லாம் பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ம்.
சரி சொல்கிறேன்.
ஆ
இப்போ கொழுந்தியாளுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் போய் பார்ப்பீங்களா?
ஆ. ஐயா தாராள சந்தோஷமாக போய் பார்ப்பேன்.
ம். கொழுந்தியா என்ன பண்ணா,
ஆ
அவள் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை இல்லை அவங்க சொந்த பந்தத்தில் நடக்கிற பிரச்சனையை அவங்க ஒன்று விட்டு அக்கா கிட்ட சொல்கிறது.
ஆ ஆ. ஒன்று விட்டு அக்கா கிட்ட.
ஆமாம்.
சரி, நல்லதாக போச்சு. அப்போ தானே சண்டை வரும். ஆ
அப்படித்தான் சொல்லி சொல்லி என்னாச்சு, அந்த பையனை அந்த சாதியில் கல்யாணம் முடிச்சிருக்கிறா, இந்த பிள்ளை இந்த சாதியில் கல்யாணம் முடிச்சிருக்கிறான்னு சொல்லிடுறது.
ஆ ஆ. சரி.
அது அது சொல்லித்தான் பிரச்சனையாகி கிடக்கு இப்போ அப்படின்னு இவன் யதார்த்தமாக சொல்லிட்டா, ஒன்று விட்டு அக்கா தானா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ.
அதை அவன் போய் பற்ற வச்சு விட்றது அந்த வீட்டுக்காரர்கிட்டவே.
யார்கிட்ட? போச்சுடா, நல்லா இருக்கே கதை, ரசமாக இருக்கே. போட்டு சொல்லு சொல்லு சொல்லு. அப்புறம்
இப்படியே பற்ற வச்சு பற்ற வச்சு என்ன பண்ணி வச்சு அவங்க இவனை பார்த்தா அப்புறம் உங்கள் குழந்தையால பார்த்தா வெறுப்பாகுமல்ல, அந்த மாதிரி பண்ணி விட்டு அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையே எல்லாம் பண்ணி விட்டாங்க.
ஆ ஆ. அதெல்லாம் கட்டாயம் ஆகுது. சரி.
எதுக்கு தேவையில்லாமல் இதே யாரையுமே நம்பி வந்து நம்ம வீட்டில் நடக்கிற சண்டையோ சொந்த பந்தத்தில் ஏதோ சின்ன பிரச்சனைனா போய் சொல்லக்கூடாது.
அப்படி. ம் ம் ம்
போய் போய் சொன்னால் இப்படித்தான் பழி வரும்.
ம்
வேண்டாத்த பழி தானே. இவ பாவம் யதார்த்தமாக சொன்னவ தான் அந்த பிள்ளை, எங்கள் தங்கச்சி சொல்லிட்டா.
ம் ம்
சொன்ன பாவத்துக்கு இவ என்ன பொறாமை, அவன் மேலே அவளுக்கு பொறாமை.
ம். சரி.
என்ன பண்ணுறான்னா, தங்கச்சி பிள்ளை பசங்கெல்லாம் நல்லா படித்து நல்லா இதாக இருக்குது, அதோ அவங்க அக்கா தங்கச்சி பிள்ளை பூரா எல்லாம் தான் நம்ம எல்லாம் பிறந்ததெல்லாம் நல்லா இருக்குதுன்ட்டு அவளுக்கும் ஒன்றும் சரியில்லை.
ம் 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 ம்.
சரியில்லைன்னா கம்முன்னு அடங்கித்தான் இருக்கணும்.
ஆமாம்.
என்ன பண்ணுறா, பொறாமையில் கம்முன்னு இருக்காமல் இவன் மட்டும் இப்படி இருக்கிறாளா, இவளை கெடுக்கணும் அப்படின்ட்டு வகுறு வாயெல்லாம் எரியுமா எரியாதா?
ம் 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 ம். கட்டாயம்.
எரிஞ்சு என்ன பண்ணுறா, இப்படி இப்படி இவளை எப்படியாவது இது பண்ணணும் அப்படின்ட்டு அங்கேயும் இங்கேயும் பத்த அப்படி சொன்னா இப்படி சொன்னால் இவ என்ன பந்தாவாக போகிறா, எப்போ நல்லாத்தானே போவா, அப்புறம் பந்தாவாக போகிறா அவள் அப்படி இப்படி அப்படின்னு இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி சண்டையை உண்டு பண்ணி.
ம் ம் ஆ ஆ. ம். ஆ ஆ ம் ம். இப்போ என்னதான் ஆச்சுங்கிற?
இப்போ நான் போய் தங்கச்சி கேட்டால் சரி இன்னியாவது பார்த்து பேசி பேசுகிறத ஒருத்தர்கிட்ட வாய் விட்டு நம்ம குடும்ப நியாயத்தை நம்மளோட வச்சுக்கோணும்.
ம். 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 ம்.
அவளுக்கு வந்து உங்கள் ஒன்று விட்ட அக்காளுக்கு வந்து அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையலேன்னு உன் மேலே பொறாமை.
ம். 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 ம்.
நீ அவகிட்ட நல்லவான்ட்டு அவ கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவாளாம்.
ம். ம்.
பேசலினாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறது. தினம் ஃபோனில் பேசிக்கிறதாமா, தினம் வந்துடுறதாம் வீட்டுக்கு வந்து.
சரி. சரி. ம்.
ஏன் வரலேன்னு அப்புறம் கேட்பாளாமா.
ம். ம்.
ஏன் வந்திருக்க வேண்டியதுதானே வீட்டுக்கு, என்ன செஞ்ச என்ன பண்ண, வா அங்கே போகலாம் இங்கே போகலான்னு கூப்பிட்டு போயிடுறதாமா.
ம். ம். ஆ.
போயிட்டு உள்ளே இருந்துகிட்டே இது பண்ணியிருக்கிறா.
எல்லாம் சோலி முடிச்சிட்டாங்க.
உள்ளே இருந்துகிட்டே கூட இருந்தே குழி பறிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி விட்டா.
ஆ. ஆ, படிச்சு விட்டேன். ம்.
அப்புறம்தான் இவ வெகுளித்தனமாக பேசின பொம்பளை சிக்கிட்டா.
ஆ. சிக்கி வசமாக சிக்கிட்டேன்.
இந்த மாதிரி அப்புறம் அந்த வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி நீ சொன்னையாமா அப்படின்னு.
ஆ. ம். ம்.
நான் சொன்னது உண்மைதான்ட்டா.
ஆ.
ஆமாங்க அப்படின்ட்டா.
சரி சரி.
அப்புறம் எவன் என்ன சொல்கிறது, நான் சொன்னேங்க இல்லைன்னு சொல்லி சொன்னவங்க சொன்னாங்க இந்த மாதிரி.
ஆ. ஆ. ஆ.
அது இவங்க கேட்டு சொல்லியிருக்கிறாங்களாட்டுக்கு இவங்ககிட்ட சொன்னேன், நீ சொன்னதும் கூட தப்பில்லை, இவ போய் நாலு வீட்டுக்கு பற்ற வைப்பாள்ல, நீ சொல்லிட்ட யதார்த்தமாக சொல்லிட்டு இவ போய் நாலு வீட்டில் பற்ற வச்சதுன்னா எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணி விட்ருவாளாட்டிருக்குது உங்கள் அக்காக்காரி.
ம். ஆ. ம். ம். ம்.
அவளுக்கு வகுறு வாயெல்லாம் வெந்துட்டு கிடக்க மாட்டிருக்குது.
ஆ.
அவளுக்கு வந்து பொறாமை, அதுதான் அவள் குடும்பம் நல்லா இல்லை, அது மாதிரி பண்ணிகிட்ருக்கிறா.
ம். சரி. இப்போ இங்கே மேட்டுப்பாளையத்தில் இருக்காளா, தோட்டத்தில் இருக்காளா உங்கள் தங்கச்சி?
தங்கச்சி பக்கத்தில் தான் இருக்கிறா.
நான் போய் போய் பார்த்துட்டு வர்றேன். நம்ம புத்திமதியெல்லாம் போய் சொல்லிட்டு வர்றேன்.
எதுக்கு நீங்கள் போய் மச்சான் வந்து புத்திமதியெல்லாம் சொல்லிட்டு வருவான் அழகா.
நான் போய் சொல்லிட்டு வர்றேன். சொல்லிட்டு வர்றேன். என் தம்பி வேறு அன்றைக்கி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டா போகணுன்னு கூப்பிட்டா நான் என்னமோ எதுனா ஒன்றும் கவனிக்காம விட்டுட்டேனே. எல்லாம் சௌக்கியமாக அப்படி இப்படின்னு கேட்டேன்.
ம். நீங்கள் தான் டிவி பார்த்துட்டே மும்முரமாக இருந்தீங்க.
ஆ.
அவள் ஒரு மணி நேரம் அக்கா அக்கான்னு பேசுனா. அப்புறம் பேசுனதுக்கு நீங்கள் மச்சாங்கிட்ட கொடுன்னு கூட சொன்னா, ஏன்னா நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னீங்க.
இப்படி இந்த மாதிரி சமாச்சாரம்னு சொல்லியிருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக போயிருப்பேன்ல.
உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குது.
நான் இப்படி இருக்கும்போது போனால் தான் குஷியாக இருக்கேன்.
ம். அதான் அதான்.
எனக்கு குஷி அதிகமாக வரும்ல.
ம்.
போய் பார்த்துட்டு வரட்டா? நான் நாளைக்கு போட்டா?
போயிட்டு வாங்க, வேண்டாங்களே.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன். ம் சரி.
ம். உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும். பேச முடிச்சுக்கலாம் அப்படின்னா இப்படியெல்லாம் பேசின எப்படி? ஒருத்தர் நாய் நம்ம வீட்டு நாய் நம்மளோட இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அடுத்தவங்ககிட்ட சொல்ல போய்த்தான் தேவையில்லாமல் ஃபோன் பேசிகிட்டு இருந்தால் தானே வம்பு இதெல்லாம் வருது.
அதைத்தாம்மா போய் புத்திமதி சொல்லிட்டு வர்றேங்கிறேன். ம் ம். சரி, உனக்கு இருக்கிற புத்தி அவங்க அவளுக்கு எல்லாம் போச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது போ.
புரிஞ்சுதுங்களா? அதனால் சொல்லுங்க, கூப்பிட்டு ஃபோனில் கூப்பிட்டு சொல்லுங்கள் நாலு வார்த்தை.
இல்லை, நேராக போனால் அதை கோழி கீழி காய்ச்சி சாப்பிட்டு போட்டு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன்.
ஓ ஓ நேராக போனால் நாட்டுக்கோழி போட்டு கொடுப்பேன் எப்போவுமே. போய் சாப்பிட்டு வாங்க.
நான் தம்பியும் கொஞ்சம் அப்படியே நம்ம மேப்பார் பேப்பார் எல்லாம் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக இருக்குமே.
ம். தம்பி அப்புறம் பேசாமல் இருப்பாரா?
தம்பி தான் தம்பி தான்.
போங்கப்பா நீங்கள்.
ம்.